ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறீங்கன்னா மணத்தக்காளி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறீங்க. சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க ஊர் சைடு பொள்ளாச்சி சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்குட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க. சுக்குட்டிக்காய் குழம்புங்க எங்க வீட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் சுக்குட்டிக்காய். இதை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து வயிற்று புண்ணு இருக்கிறவங்க, வாய் புண்ணு இருக்கிறவங்க அதிகமா எடுத்துக்கலாங்க. மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்ப எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப வெங்காயம் பாதி வதங்கிருச்சுங்க. ஒரு 2 மீடியமான சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி வதங்கிருச்சுங்க. ஒரு 3/4 கப்பு துருவன தேங்காய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து கிளறிக்கலாங்க. இப்ப இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. மறுபடியும் இன்னொரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடையை சுத்தம் பண்ணி கொஞ்சமா ஆயில் விட்டுருக்குறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு. இதை ஃப்ரை பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 வரமிளகாய் சேர்த்திக்கலாமா காரத்துக்கு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வரதாலே சரியா இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு எடுத்துட்டு இது ஒரு நல்ல ஒரு பவுடர் அரைச்சு அதுக்கப்புறம் அந்த மசாலா சேர்த்து அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மண் பாத்திரம் அடுப்புல வச்சு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் போட்டுருக்குறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டை நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து ஒரு கால்வாசி வதங்கும் போதே இந்த மணத்தக்காளி காயும் சேர்த்திக்கலாங்க. அப்பதான் வதங்குறதுக்கு சரியா இருக்கும். இப்ப மணத்தக்காளி காய் ஒரு 50% வதங்கிருச்சுங்க. இது போதும். அடுத்தது நம்ம வந்து லெமன் சைஸ் புளியை ஜூஸா கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தி வச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்திக்கலாம். புளிக்கரைசல் அளவு ஊத்துறங்காட்டி சீக்கிரமா வந்து சுண்டிருச்சுங்க. போதும், நான் அளவா ஊற்றிருக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாங்க. இன்னைக்கு வந்து குழம்பு வந்து காரம் இல்லாம தான் பண்றோம். ரொம்ப காரமெல்லாம் இந்த குழம்புக்கு வேண்டாங்க. இப்போ மசாலா சேர்த்தி வச்சுங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்திக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டேன், உப்பு கரெக்டா இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த குழம்பு வந்து காரமெல்லாம் செய்யுங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும். காரத்தோட சாப்பிட்டோம்னா இந்த குழம்பு செய்யறதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். சரிங்களா? இப்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கடைசியா ஃபைனலா இதுக்கு ஒரு பொடி சேர்த்த போறேன். இது வந்து வெந்தயம் சீரகமும் சம அளவுல எடுத்து அரைச்ச பொடிங்க. இதை ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாருங்க, நம்ம அந்த பொடி போட்டதுக்கு அப்புறம் 2 நிமிஷம் ஆச்சுங்க. இப்ப குழம்பு கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு கம கமன் வாசனையோட மணத்தக்காளி குழம்பு, அதாவது எங்க ஊர் ஸ்டைல சுக்குட்டிக்காய் குழம்பு சூப்பரா ரெடியா இருக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப கெட்டியாவும் இல்லாம தண்ணியாவும் இல்லாம மீடியமா வச்சிருக்கோம். இது வந்து குழம்பு நிறைய அப்படி ஊத்தி அதை சுடுசாத்துல சாப்பிடும்போது சூப்பரா இருக்குங்க. அப்புறம் தோசை இட்லிக்கும் சூப்பரா இருக்கு. நீங்க மத்தியானம் குழம்பு வைக்கிறீங்க, சாப்பாடுக்கு சாப்பிடுறீங்க, ஈவினிங் வந்து தோசையும் இட்லியும் தான் ஊத்தி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். எனக்கு வந்து பச்சை சுண்டைக்காய் வீடியோ கிட்ட போட்டிருக்கு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காய் பாத்தீங்கன்னா இந்த சுக்குட்டிக்காய் தாங்க. இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். சுக்குட்டிக்காய் குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? இது வேற ஒரு பவுல்ல மாத்தி காட்டுறேன்.